Ayyanar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிலா மறுபடியும் ரோட்ல கோமலை பாக்குறாங்க. நேரா நிலா போய், ஏய் நிலா ஒரு மனுஷியா? பாவம் அந்த பையன் எவ்வளவு கஷ்டப்படுறான். அம்மான்னு ஒரு பாசத்தை பொய்யா காமிச்சு அவனை இப்படி ஏமாத்தணுமா? நீ இந்த மாதிரி ஒரு லேடின்னு தெரிஞ்சிருந்தா நான் அவன்கிட்ட உன்னை கூட்டிட்டு போயிருக்கவே மாட்டேன். ச்சே, இங்க பார், நான் எதுக்காக பொறுத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? அவன் பாவம், அவனுக்கு எந்த விஷயமும் தெரிய வேணான்னு தான். இல்லன்னு வை, நேரா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு நிலா கோமலை திட்டுறாங்க. கோமல் எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா இருக்காங்க. நிலா போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆள் வந்து, என்னவா என்ன உன்னை வந்து திட்டுறாங்க அப்படின்னா, இது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த பொம்பளையா வந்து உனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போகுது கோமல். பல்லவன்றவனுக்கு உன்னை பத்திய விஷயம் தெரியாது. நீ ஒன்னு செய், பல்லவன் கிட்ட போய் அழுது எனக்கு ஒரு எமர்ஜென்சி பணம் தேவைப்படுது அப்படின்னு கேளு. யோ இனாயா பண்ண சொல்ற? நான் அப்படிலாம் போய் கேட்டா அவன் நம்புவானா? அவனே சின்ன பையன், அவன்கிட்ட எதிரா பணம்? இங்க பாரு, அவன் போய் அழுது அவங்க அண்ணன்கிட்ட வாங்கிட்டு வரட்டும், இல்லையா திருடிக்கிட்டாவது வரட்டும், அந்த அளவுக்கு உன் நடிப்பை போட்டு நடி அப்படின்னு கோமலோட புருஷன் சொல்லி கொடுக்கறாரு. கோமலும் அதே மாதிரி பல்லவனோட காலேஜுக்கே போய் பல்லவன் வெளியில வரும்போது வாசல்லே நின்னு அவன் கிட்ட பேசுறாங்க. பல்லவன் கோமலை பார்த்த உடனேயே பாசத்துல வேகமா ஓடி வந்து, மா எங்கம்மா போன, ஏமா என்னை விட்டுட்டு போன அப்படின்னு கதறாங்க. ஏமா அந்த ஆள் ஏதாவது சொன்னாரா? அந்த ஆள் உன்னை வெளியில போ சொன்னாரா? இல்லடா பல்லவா, நான் அந்த ஆள் சொல்லிலாம் வரவே இல்லை. எனக்கு இங்க ஒரு எமர்ஜென்சிடா. என் அண்ணன் அவனுக்கு ரொம்ப உடம்பு முடியலையாம். இங்கதான் சென்னையில ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிருக்காங்களாம். குறைஞ்சது ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது பல்லவா. ஆப்ரேஷன் பண்ணணுமா, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. யாருக்கிட்ட கேட்க முடியும்? எனக்குன்னு இங்க யாருமே சொந்தக்காரங்க இல்ல. உன்கிட்ட கேட்கலான்னா நீ சின்ன பையன், இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னடா பண்ண முடியும்? சரி, நான் தான் ஏதாவது செய்யணும், உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு தான் சொல்லாம வந்துட்டேன். நீ என்ன நினைச்சு வருத்தப்படாத பல்லவா, நான் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்றேன். இல்லைன்னா நான் என் கிட்னியாவது விற்பேன், என் உசுரையாவது கொடுத்து எங்க அண்ணனுக்காக நான் உதவி பண்ணுவேன். நீ என்னை தேடி வராத பல்லவா. நான் உன்கிட்ட சொல்லாம வந்தனா அதான் நீ கவலைப்படுவியே, மனசு கிடந்து அடிச்சுக்கிச்சு, உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன். வீட்டுக்கு வந்தா எல்லார் முன்னாடியும் அழுகிற மாதிரி ஆயிடும். அப்புறம் எல்லாரும் ஒன்னத்தானே தப்பா நினைப்பாங்க. என்ன இருந்தாலும் நான் உன்னோட அம்மா தான், அவங்களுக்கெல்லாம் நான் அம்மா இல்ல. நான் ஏதோ பொய் சொல்லி பணத்தை கேக்குறேன்னு தப்பா நினைச்சிருவாங்க பல்லவா. அதனால்தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாம போயிட்டேன். நீயும் யாருக்கிட்டையும் போய் பணம் வேணும்னு கேட்டுடாத, அப்புறம் என்ன மாதிரி உன்னையும் தப்பா நினைப்பாங்க. உன்னையும் அந்த வீட்டுல தங்க விடாம துரத்தி விட்டுருவாங்க பல்லவா.
அதுலயும் அந்த நடேசன் இருக்கார்ல, அந்த ஆளை நம்பவே நம்பாத அப்படின்னு கோமல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புன உடனே பல்லவனுக்கு என்ன பண்றது, அம்மாவுக்கு உதவி பண்ணனோம்னா அம்மா திரும்ப நம்ம கிட்ட வந்துருவாங்க, அம்மா கூட இருந்தா சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு பல்லவன் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்கான். வீட்டுக்கு போயும் யாருக்கிட்டையும் பேசாம ரொம்ப அமைதியா இருக்கான். நிலா கேக்குறாங்க, என்னாச்சு பல்லவா, ஏன் அமைதியா இருக்க? ஒன்னும் இல்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்ட இருக்க மோதிரத்தை எடுத்து அம்மா கிட்ட கொடுத்துருவோமா, இதை வித்து பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லுவோம் அப்படின்னு பல்லவன் யோசிக்கிறான். அதையும் தாண்டி இது எவ்வளவு ரூபாய்க்கு போகும், கம்மியா தான் போகும், பத்தாது. ஆமா பாண்டியன் தான் பணம் வச்சிருக்கல, அதை கேட்டு பாப்போமா அப்படின்னு பல்லவன் யோசிக்கிறான். அதுதான் மெக்கானிக் ஷெட் வாங்கணும்னு வச்சிருக்குதே, அதை போய் கேட்டா சரி நம்ம சேர அண்ணன்ட்ட கேட்போம், ஏன் எல்லாத்தையும் சொல்லி கேட்போம், என் அம்மா எனக்காக வீட்டுக்கு வரணும், அதுக்காக அண்ணனுங்க ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல அப்படின்னு பல்லவன் யோசிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு, அண்ணா நான் அம்மாவை பார்த்தேன், அம்மாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா, அவங்க சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்களாம், அவங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதான், நம்மளால முடிஞ்சா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமாண்ணே, பணம் கிடைச்சிட்டா அம்மா நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு பல்லவன் அழுதுகிட்டே சொல்றான். இத கேட்ட உடனே நிலாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, அந்த பொம்பளை இவனை ஏமாத்தி பணம் வாங்கலான்னு முயற்சி பண்ணுதா, இப்ப எப்படி இவன்ட்ட நான் எடுத்து சொல்லுவேன், அன்னைக்கே சொல்லாம விட்டு தப்பா போச்சோ அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. சேரன் உடனே, டேய் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு என்னடா பண்ண முடியும், இப்பதான் பாண்டிக்காக பணம் எல்லாரும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இவ்வளோ பெரிய அமௌண்ட் எப்படிடா கொடுக்க முடியும்? இல்லன்னே எப்படியாவது கொடுத்துதான் ஆகணும், என்கிட்ட இருக்க இந்த மோதிரம் இருக்குல்ல அதை வேணா கொடுக்கலாம் அப்படின்னு பல்லவன் பேசும்போது நடேசன் உள்ள வந்து, டேய் என்னடா நினைச்சுக்கிட்டீங்க, அவளே ஒரு டுபாக்கூரு ஏமாத்துறவ, அவளுக்கு நீ உதவி பண்ண போறியா? சரிதான், சரியா போச்சு, அவ நல்லா உன் மூளைய கழுவி வச்சுட்டாளா, இனி பணத்தை கொண்டு போய் கொடுத்தோன்னே வாங்கிக்கிட்டு ஓடி போயிருவா. ஏன்டா வீட்டுல இருந்து சொல்லாம கொள்ளாம ஓடுனா, அதுவே எனக்கு மர்மமா இருக்கு, அதுக்கே இன்னும் விட தெரியல, இதுல வீட்டுல இருந்து பணம் கொண்டு போய் கொடுக்க போறியா அப்படின்னு நடேசன் சொன்ன உடனே பல்லவன் கத்துறான். யோ போயா, எல்லாம் தெரியும், எங்க அம்மாவை நீ தான் ஏதாவது சொல்லி அடிச்சு துரத்திருப்ப, எங்க அம்மா மட்டும் உன் பேரை சொல்லிருந்துச்சு அவ்வளவுதான், வர்ற கோவத்துக்கு பாரு நான் என்ன பண்ணுவேன் தெரியாது அப்படின்னு நடேசன் கிட்ட சண்டைக்கு போறான் பல்லவன். நிலாவால பாத்துக்கிட்டு பொறுமையா இருக்க முடியல. பல்லவா ஒரு நிமிஷம், இதுக்கு மேல என்னால மறைக்க முடியாது, உங்க அம்மா ஒன்னும் அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது பல்லவா, அவங்க இந்த மாதிரி ஒரு ஆளுன்னு தெரியாம நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, ஏன் வீட்டை விட்டு வெளியில போனாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. அன்னைக்கு நைட்டு இவங்கள பார்க்க ஒரு ஆள் வந்திருந்தான், அந்த ஆள் பணத்தை கேட்டான். இரு பணத்தை எடுத்துட்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பையன் மேல எனக்கு எந்த பாசமும் இல்ல, 2 நாள்ல பாசம் என்ன பொத்துக்கிட்டு வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. மறுபடி பாண்டியனுக்காக சேர்த்து வச்ச அந்த 3 லட்சம் ரூபாய தேடி எடுத்து அந்த ஆளோட சேர்ந்து வீட்டை விட்டு ஓடி போயிடலான் தான் பணத்தை கையில எடுத்துட்டாங்க. அந்த நேரம் கையும் களவுமா அவங்கள புடிச்சேன்.
என்னென்னமோ சொல்லிட்டு என்னை புடிச்சு தள்ளி விட்டுட்டு பணத்தை விட்டுட்டு ஓடிட்டாங்க. பணத்தை எடுத்து வச்சுட்டு நான் வந்து பிடிக்கிறதுக்குள்ள அந்த ஆளோட சேர்ந்து ஓடிட்டாங்க. இந்த விஷயத்த சொன்னா நீ கவலைப்படுவியேன்னு சொல்லாம மறைச்சுக்கிட்டு இருக்கேன் பல்லவா. அவங்க ஒண்ணும் அவ்வளவு நல்லவங்க இல்ல. உன் மேல இருக்க அன்புலையோ பாசத்திலயோ அவங்க நம்ம வீட்டுக்கு வரல. இங்க இருந்து ஏதாவது பணம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு போலாமான்னு நினைச்சுதான் வந்திருக்காங்க அப்படின்னு நிலா சொன்னோன்னு, அண்ணி அப்படி சொல்லாதீங்க, நீ அப்படி சொல்லாதீங்க, நீங்க இப்படி பேசுவீங்க நான் நினைக்கவே இல்லை. எங்க அம்மா பாவம், எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும்னு நான் எவ்வளவு நாளா காத்திருந்தேன். இன்னைக்கு கண்ணு முன்னாடி எங்க அம்மா வந்தாங்க. ரெண்டு நாள் என் கூட இருந்து அவ்வளவு அன்பை கொடுத்துட்டு இப்ப மறுபடியும் காணாம போயிட்டாங்க. அவங்க எவ்வளவு அழுதாங்க தெரியுமா? காலேஜ் வாசல்ல வந்து நின்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. உன்கிட்ட சொல்லாம போயிட்டேன்டா கண்ணா, உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன்னு. எங்க அம்மா அழுகிறத பார்க்க பார்க்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு. உங்க அம்மா அழுதா நீங்க சும்மா விடுவீங்களா நீ? அப்படிலாம் பேசாதீங்க நீ. எங்க அம்மா அப்படி கெட்டவங்க எல்லாம் கிடையாது. எங்க அம்மா ஒன்னும் பணத்தை திருடணும்னு வந்திருக்க மாட்டாங்க. பாவம், அவங்களுக்கு அவங்க அண்ணனை காப்பாத்தணும், ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. பாண்டிய அண்ணனுக்காக சேர்த்து வச்ச பணம் கேட்டா கொடுப்பீங்களா? அதுக்காக ஒரு வேலை எடுக்கலாம்னு வந்திருப்பாங்க. மத்தபடி எங்க அம்மா ஒண்ணும் திருடுறவங்க கிடையாது அப்படின்னு பல்லவன் அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். நிலா எவ்வளவோ எடுத்து சொல்ல முயற்சி பண்ணியும் பல்லவன் கேக்குற மாதிரி இல்ல. சேரன் உடனே, டேய் பல்லவா கவலைப்படாத, நாம எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி உங்க அம்மாவுக்கு உதவி பண்ணுவோம். 2 நாள் பொறுத்துக்கோ பல்லவா, பாண்டியனோட விஷயம் முடியட்டும், அதுக்கடுத்து எப்படியாவது ஏற்பாடு பண்ணுவோம், நான் கேக்குறேன் அப்படின்னு சேரன் சொல்றாரு. நிலாவும் பல்லவனும் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது போலீஸ் கோமலையும் அவங்க புருஷனையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வர்றாங்க. பல்லவன் பதறி அடிச்சுட்டு, அண்ணி இங்க பாருங்க, எங்க அம்மா போலீஸ் கூட்டிட்டு வராங்க, கையில விலங்க மாட்டி அப்படின்னு பல்லவன் அழுதுகிட்டே வேகமா ஓடி போய், சார் ஏன் சார் இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இவங்க எங்க அம்மா அப்படின்னு கேட்கும்போது, டேய் யாரா நீ, சின்ன பையனா இருக்க, அம்மான்னு வந்து கூப்பிடுற, இந்த பொம்பளை உனக்கு தெரியுமா? ஏன் இது சரியான திருட்டு பொம்பளை, இந்த வீட்டுக்குள்ள புகுந்து நகை பணம் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துருச்சு. அவங்க கரெக்டா சிசிடிவி ஆதாரத்தோட இந்த பொம்பளை மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கையும் களவுமா புடிச்சோம். ஒரு நிமிஷம் விட்டா போதும் அப்படியே எஸ்கேப் ஆயிருவா. இவ மேல எத்தனை கேஸ் இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு வீட்டுக்கா வீட்டு வேலைக்குன்னு போவா. அங்க போயிட்டு நோட்டம் பார்த்துட்டு இவ புருஷன் இவன்ட்ட தகவல் சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியா விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் திருடிடுவாங்க. அதுக்கு அடுத்து அவங்கள கண்டுபிடிக்கவே முடியாது. ஊர் மாத்தி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களை பார்த்து உங்க அம்மான்னு சொல்ற, கண்டிப்பா இவ உங்க அம்மாவா இருக்கவே முடியாதுடா அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. அனி அனி இங்க பாருங்க அண்ணி, இவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு. பல்லவா, இதத்தான் நானும் சொல்றேன். இந்த பொம்பளை உண்மையிலே உன்னோட அம்மாவான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு. இருக்கலாம் உங்க அம்மாவா கூட, ஆனா இவங்க நல்லவங்க இல்லடா. இவங்களுக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு நான் முன்னாடியே உனக்கு சொல்லிட்டேன். பணத்தை திருடணுன்றதுக்காகத்தான் நம்ம வீட்டுல இருந்திருக்காங்க. உன் மேல இருக்க அன்புலையோ பாசத்திலயோ இல்லடா. உன் மேல அன்பு பாசம் இருந்தா இத்தனை வருஷம் பெத்த பிள்ளைய தேடாம யாராவது இருப்பாங்களா?
என்னதான் அங்கிள் திட்டுனாலும் அடிச்சாலும் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணாலும் என் பிள்ளைய கூட நான் போறேன்னு தான் கேட்பாங்களே தவிர பிள்ளைய விட்டுட்டு யாருமே போக மாட்டாங்கடா. நீ நம்பு, கண்டிப்பா இவங்கள்ட்ட ஏதோ ஒரு விஷயம் ரகசியம் இருக்குது. இவங்க நல்லவங்க இல்லைன்னு மட்டும் என் மனசுக்கு படுது பல்லவா, நான் சொன்னா நீ நம்புவியா மாட்டியா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. பல்லவனுக்கே மனசு குழப்பமாகுது. என்ன நம்ம அம்மா இவ்வளவு கீழ்த்தரமானவங்களா? சீ, திருடியா? ஒருவேளை அப்பா இதனால்தான் இந்த பொம்பளைய வேணான்னு விட்டுட்டாரா? ஒருவேளை அப்பா துரத்தாம இதுவே ஓடி போயிடுச்சோ அப்படின்லாம் பல்லவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அண்ணி பரவாயில்ல நீ, எனக்கு இப்ப இவங்களை பத்தி நல்லாவே புரியுது. அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதுக்கும் என்கிட்ட இவங்க வந்து பேசுனதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் நீங்க சொல்றத நம்புறேன் நீ அப்படின்னு பல்லவன் சமாதானம் ஆயிடுறான். இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.